இது வந்து சிலிண்டர் ட்ராலிங் சார். உள்ள போட்டுட்டீங்கன்னா போதும், அது பாட்டு சிலிண்டர் போயிட்டே இருக்கும்.
என்ன சிலிண்டர் என்னண்ணா?
நல்ல வெயிட் தாங்கும் சார். இங்க பாருங்க, ஏன் வெயிட் தாங்கும் சார். இதுல கிட்டத்தட்ட ஒரு 25 கிளிப் வரும் சார்.
நான்
சாக்ஸ், பெல்ட், டை, கிட்டத்தட்ட ஒரு 25 பொருள் அப்படியே காய வச்சுக்கலாம். ஒரு மல்டி பர்பஸான ஒரு ரேக்குங்க சார் இது. பெட்ரூம்ல வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், துணியெல்லாம் அழகா நீங்க மடிச்சு உள்ள வச்சுக்கலாம் சார்.
ஆமா,
5 அடுக்கு உள்ளது இது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 3 அடுக்கு உள்ளதும் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மல்டி பர்பஸான ஒரு ரேக்குங்க சார் இது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஷூ ரேக். ஷூ பண்ணி, ஆமா சார்.
ஷூராக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா வெளியில வச்சீங்கன்னா ஷூ ரேக்கு.
ஆ
அதே மாதிரி கொண்டு ஒரு பெட்ரூம்ல வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி துணியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, துணியெல்லாம் அழகா நீங்க மடிச்சு உள்ள வச்சுக்கலாம் சார் இதுல.
ஆமாம், வச்சுக்கலாம்.
ஆமா, துணி வச்சுக்கிறது. அதே மாதிரி ஒரு ஆபீஸ்ல கொண்டு போய் வச்சீங்கன்னா மேல ஒரு ஃபைல் வச்சுக்கிறது, எல்லாத்துக்குமே நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஃபைல் வச்சுக்கிறது.
இதுல கொஞ்சம் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 அடுக்கு இருக்கு சார். 1 2 3 4 5 கீழேயோட சேர்த்து மொத்தம் 5 அடுக்கு உள்ளது இது.
ஓ,
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 3 அடுக்கு உள்ளதும் கொடுத்துருக்கோம். 3 அடுக்கு உள்ளதுல வீல் வந்துடும் சார்.
3 அடுக்கு உள்ளது. வீல் வந்துடுது.
ஆமா, 3 அடுக்கு உள்ளதுல வீல் வரும். 5 அடுக்கு உள்ளதுல அப்படியே பர்மனண்டா இருக்கும்.
ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதா?
ஆமா, இது அப்படியே நம்ம மெயினா கொடுத்துருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே சைடுல இருக்கிறது எல்லாமே ABS material sir.
சூப்பர்ண்ணா. ABS material.
ஆமா, குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் பைப்ல வரக்கூடியது.
ஓஹோ, ஸ்டீல் பைப்ஸில்
இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா நீங்க இது வந்து ஒரு பெட்ரூம்லயும் வச்சுக்கலாம் சார். பெட்ரூம்ல வச்சுக்கலாம், ஒரு ஆஃபீஸ்ல வச்சுக்கலாம்.
பெட்ரூம் வச்சுக்கலாம்.
வெளியில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நுழையும் போது நிறைய செப்பல்ஸ் ஷூ எல்லாம் கண்ணா அப்படின்னான்னு இருக்கும்.
ஆமாம், காச்சா காச்சான்னு இருக்கும்.
இது மாதிரி இருந்துச்சுன்னா செப்பல் ஷூ வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஏர் சர்க்குலேஷனுக்கு நல்லா நீட்டா கொடுத்துருக்குறோம்.
இன்னொன்று நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது.
நல்ல ஸ்பேஸ், நல்ல பெருசா இருக்கும் சார்.
நல்லா ஸ்பேஸாக,
கிட்டத்தட்ட ஒரு 11 இன்ச்சு 12 இன்ச்சு வரும். நல்ல அகலம் கிடைக்கும் சார்.
நல்ல ஸ்பேஸு.
நல்ல ஸ்பேசியஸாக கிடைக்கும்.
கரெக்டுங்களா?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும். கரெக்டுங்களா?
ஏன்னா சைடு வந்து ABS, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா SS model.
SS model
ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரேக் உள்ளது வந்து ப்ரைஸுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் சார்.
சொல்லிடலாம். ஆ,
இது 5 ரேக் உள்ளது வெறும் 1650 ரூபா, தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி.
ஆனால் எனக்கு ஒரு சூறாக்கும் தனியாக எடுத்துக்கிட்டாவே 700 800வான்னு சொல்கிறேன்.
700 ரூபா கிட்டத்தட்ட.
ஆனால் அது சிறுசாக கருப்பாக ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதை விட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெவியான குவாலிட்டி ஷூ ரேக் வாங்கினா 4000 ரூபா 5000 ரூபா போட்டு வாங்கணும்.
ஆஹா,
இதெல்லாம் வெறும் 1650 ரூபாய்க்கு தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம் சார்.
ஃப்ரீ ஷிப்பிங்கே பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமா, இது வந்து 3 ரேக் உள்ளது வந்து பாத்தீங்கன்னா 1350 ரூபாய்க்கு தமிழ்நாடு பூரா அனுப்பிச்சிடலாம் சார்.
1350 இது
1350, இது 1650.
650.
ஆமா சார்.
சூப்பராக இருக்குண்ணா. அது எப்படி குவாலிட்டியில் எப்படிண்ணா அது ஆக்சுவலாக அதெல்லாம்
சார், இது குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும் சார். இது எல்லாமே ABS stand தான், நல்ல மூவபிள்.
ஏபி ஸ்டாண்டு தான்,
இந்த 3 உள்ளது வந்து மூவபிள், 5 உள்ளது வந்து அப்படியே பர்மனெண்டா வச்சுக்கிறது.
மூவபிள்,
அதே மாதிரி நீங்க கிச்சன்ல வச்சுக்கிட்டா கூட நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார்.
பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டுங்களா?
இதை கொண்டு கிச்சனில் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மேலே வந்து ஒரு ஷீட்டை மாதிரி போட்டுட்டு டப்பா அடுக்கி வைக்கிறது, இது மேலே ஆமா, இது மேலே ஒரு குக்கரு, பாத்திரங்கள் எல்லாமே வச்சுக்கலாம்.
போட்டு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்,
இதுல மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கலாம். வெயிட்டும் தாங்கும். கரெக்டுங்களா?
கண்டிப்பா சார். இதுல வந்து கிச்சன்ல யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஷூ ரேக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பெட்ரூம்ல வச்சீங்கன்னா ஒரு ட்ரெஸ் அடுக்கி வைக்கிறதாவும் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ், இதுக்கு பேரே மல்டி பர்பஸ் ரேக் தான் சார்.
சூப்பர்.
குவாலிட்டியை பொறுத்தவரை நல்லா இருக்கும். நான் இது ரெண்டையும் சொல்லிட்டேன். இதுல மொத்தம் ஒரு 4 ப்ராடக்ட் நான் உங்களுக்கு காட்ட போறேன் சார். இந்த இப்போ ரெண்டுக்கு வந்து சொல்லிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் நீங்கள் சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஆளை கூப்பிட்டு தூக்கிட்டு போய் வைக்க சொல்லணும்.
ஆ,
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து cylinder trolling sir.
Cylinder trolley.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம்.
ஓ,
நம்ம கான்செப்ட் எல்லாமே எஸ்எஸ்ல கொண்டு வரணுங்கிறது தான்.
எஸ்எஸ்ல தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட வெயிட் நல்ல வெயிட் தாங்கும் சார். இங்கே பாருங்க, ஏன் வெயிட்டே தாங்கும் சார்.
என்னண்ணா அண்ணா என்னண்ணா நீங்களே ஏறி நிற்கிறீங்க?
இதில் இந்த அளவுக்கு, ஆமாம், இந்த அளவுக்கு வெயிட் தாங்கும். இங்கே பாருங்க, அப்படியே நீங்கள் தூக்கி சிலிண்டர் வச்சுட்டு யாரையுமே கூப்பிட வேணாம். அது உள்ளே போட்டுட்டீங்கன்னா போதும், அது பாட்டு சிலிண்டர் போயிட்டே இருக்கும்.
என்ன சிலிண்டர் வச்சு விளையாண்டுருக்கீங்க தள்ளி விட்டு?
ஆமாம் சார், அப்படியே சும்மா தள்ளி விட்டீங்கன்னா போதும், சிலிண்டர் இங்கே வந்துடும், அந்த பக்கம் தள்ளி விட்டுரும். நீங்கள் யாரையும் கூப்பிட வேண்டாம். சிலிண்டரை போட்டீங்கன்னா நல்ல வீல் டைப்பு, அப்படியே ஒரு மூவ் பண்ணி விட்டீங்கன்னா அது பாட்டு ஓட ஆரம்பிச்சிடும் சார்.
ஓ,
அவ்வளோதான்.
அப்படியே தள்ளி விட்டு இது பாருங்க.
ஆமாம், அங்கே பாருங்க, சுற்றிக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, சிலிண்டர் நம்ம ஃபுல்லாகவே சுற்றலாம்.
என்ன
சிலிண்டர் பக்காவாக இருக்கும். சிலிண்டர் நீங்கள் வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்க.
அண்ணா இது வெயிட் இருக்க சிலிண்டர் தான், ஃபுல் சிலிண்டரு, காலி சிலிண்டர் இல்லைங்க.
ஆமாம், வெயிட் ஃபுல் சிலிண்டர். இங்கே பாருங்க, கால் சிலிண்டர் கிடையாது, ஃபுல் சிலிண்டர். இங்கே பாருங்க, அப்படியே சுற்றி விட்டுட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் சார்.
சூப்பராக இருக்குண்ணா,
நீங்கள் வந்து கிச்சனுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிலிண்டரை தூக்கிட்டு போய் வச்சு யாரையா கூப்பிடுறதுக்கு இதெல்லாம் தேவையில்லை. வீட்டில் உள்ள லேடிஸுங்களே அழகாக தூக்கி வச்சு இழுத்துக்கிட்டு போய் நம்ம சிலிண்டர் நம்மளே மாற்றிக்கலாம் சார்.
மாற்றிக்கலாம். கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ நம்ம அடுத்த வந்து இன்னொரு ப்ராடக்ட் நான் காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல் எஸ்எஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 25 கிளிப்பு வரும் சார்.
எஸ்
இதில் மெயினாக இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சாக்ஸு, டை, பெல்ட்டு, இன்னர்வேர் இது எல்லாம் காய போட்டிங்கனாலே ஒரு கயிறே ஃபுல்லாக காலி ஆகிடும்.
25 கிளிப்பா? ஆமாம்.
அவங்களுக்கோசரமே இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தொங்க விட்டுட்டு இந்த கிளிப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜஸ்ட் அப்படியே துணியை காய போட்டுடலாம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல மட்டும் அப்படியே அழுத்திட்டு இந்த துணியை இப்படி போட்டுட்டீங்கன்னா அது பாட்டுக்கு சாக்ஸு, பெல்ட்டு, டை கிட்டத்தட்ட ஒரு 25 பொருள் அப்படியே காய வச்சுக்கலாம். அது ஆமாம், 25 கிளிப்பு.
ஓ, 25 இது இருக்குது இல்லை?
இது எல்லாமே ஃபுல் எஸ்எஸ். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ரொட்டேட்டட், ஃபுல் ரொட்டேட்டட் தான்.
ஓ, இது ரொட்டேட்டு.
அங்கே பாருங்க, ஃபுல் ரொட்டேட்டட்.
ஓ, ரொட்டேட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கேண்ணா.
ஆமாம் சார், இது வந்து ஃபுல் ரொட்டேட்டட். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 590 ரூபா தான்.
590 ரூபா தான்.
590 ரூபா, தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி சார்.
ஓ, இது ஃப்ரீ.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ட்ராலி இருக்குது பார்த்தீங்களா சார்.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 490 ரூபா தான்.
ஸோ இது மெட்டீரியலை பாருங்க,
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு 490 ரூபா தான்.
490 ரூபா தான்.
தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங்கு. இது 590 ரூபா, தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் சார்.
சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஹேங்கர் வச்சு நம்ம மாட்டிக்கலாம், வேறு எங்கே வேணாலும்
அவ்வளோதான். நீங்கள் எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல மாட்டி விட்டுட்டு அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை ரெண்டு வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, ஒன்றா அனுப்புகிறோம். தனித்தனியாக வேணும்னாலும் தனித்தனியாக அனுப்புகிறோம் சார். உங்களோட ரெக்குவயர்மெண்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துருவோம்.
எப்படி இருக்கும்?
அதே மாதிரி தமிழ்நாடு பூரா ஃப்ரீ டெலிவரி, குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு 4 பொருள் காமிச்சிருக்கேன்.
நல்லா இருக்கும்.
இந்த 4 பொருள் எது வேணுமோ தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் சார். எங்ககிட்ட என்ன வேணுமோ அந்த பொருள் கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அதை உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அனுப்பிவிடுவோம். நீங்கள் கம்பெனியோட ஜிபேவோ அல்ல ஃபோன்பேவோ அல்லது வந்து கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் மூலியமாக 2 நாளில் வீட்டில் கொண்டாந்து டெலிவரி கொடுத்துருவாங்க.
டெலிவரியே கொடுத்துருவீங்க. கரெக்டாக.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லா ப்ராடக்ட் ஒரு 4 ப்ராடக்ட் காமிச்சிட்டோம் சார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா SMART ASSOCIATES திருச்சியில் லொக்கேட் ஆயிருக்கு. திருச்சி அண்ட் COIMBATORE. திருச்சியில் உள்ளவங்க நேரில் வந்து இங்கே வாங்கிக்கலாம். COIMBATORE உள்ளவங்க நீங்கள் COIMBATORE போனீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போகிற வழியில் ராமானுஜ நகரில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர். அதிலே நம்மகிட்ட இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஜூசர் சார். இது ஆல்ரெடி நம்மகிட்ட நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம்.
ஹேண்ட் ஜூஸ் போட்டிருக்கோம்.
ஆமாங்க சார். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் ஜூசர் இப்போ இந்த வெயில் காலத்துக்கு அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹேண்ட் ஜூஸர் வேணுங்கிறவங்க தாராளமாக நம்மகிட்ட கால் பண்ணுங்க. ஹேண்ட் ஜூஸரும் இருக்குது, நம்ம வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள் சாப்பர் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புல்லட் மிக்ஸி இருக்குது மேலே.
ஸோ எல்லாமே இருக்கு.
அதிலே வந்து ஆமாம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி மெயினாக water heater, instant water heater, dripper வச்ச மாடலோட இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆஹா.
உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு நம்ம கடையோட எல்லா லிங்க்ஸுமே நம்ம கொடுத்துருக்குறோம். எது வேணுமோ நம்ம கால் பண்ணுங்க. அதே மாதிரி மெயினாக வந்து வாட்ஸ்அப் மூலியமாக பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட்டை மென்ஷன் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக அதை அனுப்பிவிடுவோம். என்ன ப்ரைஸ், என்ன குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் இதை வந்து நம்மகிட்ட இருந்து பை பண்ணிக்கலாம் சார் தாராளமாக.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாத்துக்குமே பார்க்க ப்ராடக்ட்ஸ்க்குலாம் வாரண்டி இருக்கு. ஆனால் நீங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கெல்லாம்
ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஜூஸருக்குலாம் வாரண்டி இருக்குங்க சார் இது.
இருக்கு.
ஆமா, ஜூஸருக்கு ஆகட்டும், ப்ளஸ் வந்து வாட்டர் ஹீட்டருக்கு வாரண்டி இருக்குது, சாப்பருக்கு வாரண்டி இருக்குது, புல்லட் மிக்சிக்கு வாரண்டி இருக்கு.
ஸோ மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்கு.
ஆமா, எல்லா ப்ராடக்ட், ஆமா, குவாலிட்டி எல்லாமே குவாலிட்டி ப்ராடக்ட்டுங்க சார்.
குவாலிட்டியான ப்ராடக்ட் தான், கரெக்டுங்களா? ஏன்னா இது மாதிரி நிறையா நம்ம இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையில பார்க்குறோம். பட் ஆனால் நிறைய பக்கம் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான குவாலிட்டியில் வந்து நம்மளும் சொல்ல பொதுவாகவே சொல்கிறது, ஆன்லைன்லாம் பார்த்து வாங்கி கடைசியில் ஏமாந்து போயிடுறாங்க.
ஆமா, ரெகுலரா கண்டிப்பா நிறைய நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க சார். இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை பொறுத்தவரைக்கும் நம்மகிட்ட வாரண்டி இருக்கு. அதே மாதிரி நம்ம ஸ்மார்ட் அசோசியேட் மூலியமா நீங்க வந்தீங்கன்னா நேரில் கூட பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம்.
பார்த்து கூட வாங்கி போய்க்கலாம். ஏன்னா இது அதாவது அப்படியே ஒரு கடை வச்சிருக்கிறாரு, நம்ம ஒரு ஷோரூம் வந்து மாதிரி வச்சிருக்கிறாரு, எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம்.
இல்லை, ஆமா, எல்லாமே இருக்கு. நம்ம ஷோரூம்ல எல்லாமே இருக்கு. நீங்க இங்க வர்றவங்க உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் வேணுமோ, சப்போஸ் இல்லை நீங்க வர முடியாத இருக்கீங்க, ஒரு சென்னையில் இருக்கீங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடலூர், பாண்டிச்சேரி எங்கே இருக்கீங்கனாலும் சரி, நீங்க வாட்ஸ்அப் மூலியமா உங்களோட ப்ராடக்ட் என்ன வேணுங்கிறத எங்களுக்கு நான் காட்டின ப்ராடக்ட்ல என்ன வேணுங்கிறத அனுப்பிச்சு விட்டீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அதை அனுப்பிச்சு விட்ருவோம் சார் நம்ம.
அமுச்சு விட்டுறலாம், கரெக்டுங்களா? ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், மறக்காம கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோக்கு நம்ம பேச்சை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. பாய் சொல்லிருங்கண்ணா.
Bye sir.